வணக்கம், வாழ்க வளமுடன். விரதங்கிற தலைப்பில் பல விரதங்களை பற்றி நம்ம பார்க்குறோம். இப்போ பார்க்க போகிறது கலைமகள் விரத பூஜை. கலைமகள் என்னும் சரஸ்வதி தேவியை நாம் தினம் தினம் விரதம் இருந்து பூஜிக்க வேண்டும். எனினும் வாரம் ஒரு முறை அந்த வெள்ளி தாமரை மலர் மீது வீற்றிருக்கும் அன்னை சரஸ்வதியை பூஜிப்பதால் கல்வி, அறிவாற்றல், ஞானம் இவற்றை பெற முடியும். கலைமகள் அருள் கிடைத்ததால் அலைமகள், மலைமகள் அருள் விரைவில் கிடைக்க வாய்ப்புகளும் உண்டு. ஒவ்வொரு புதன்கிழமை காலையிலும் குளித்து ஆசார அனுஷ்டானங்களை முடித்துக்கொண்டு இஷ்ட தெய்வத்தை வணங்கி ஆசி பெற வேண்டும். அருகிலுள்ள பிள்ளையார் கோயிலுக்கு சென்று வீட்டில் உள்ள கலைமகள் மற்றும் சரஸ்வதியின் படத்தின் முன்னின்று தேங்காய் பழம், அவல் பொரி, கடலை, வெல்லம் ஆகியவற்றை நிவேதன பொருள்களாக வைத்து தூபதீபம் காட்டி மனமுருகி பிரார்த்தனை செய்ய வேண்டும். மாதம் ஒரு முறை புரட்டாசி மாதம் நவமி திதியில் வரும் சரஸ்வதி பூஜை அன்று அதிகாலை எழுந்து குளித்து ஆசார அனுஷ்டானங்களை முடித்துக்கொண்டு பட்டுத்துணி அணிய வேண்டும். மாவிலை தோரணங்களால் அலங்கரிக்கப்பட்ட மேடை மீது சரஸ்வதியிடம் அல்லது சிலை வைத்து சுற்றிலும் நூல்களை அடுக்கி, அதாவது புத்தகங்கள் வாசிக்கும் நூல்களை அடுக்கி அலங்கரித்து சந்தனம் பன்னீர் தெளித்து குங்குமம் இட்டு மலர்களை தூவி வழிபட வேண்டும். சரஸ்வதி படத்திற்கு முல்லை மலர் சரம் அல்லது வெள்ளை நிற மணமுள்ள மலர் சரம் அணிவித்து அவல் பொரி, கடலை, தேங்காய், பழம், வெல்லம், ஏதேனும் ஒரு பாயாசம் ஆகியவற்றை நிவேதனமாக வைக்க வேண்டும். சரஸ்வதி ஸ்தோத்திரங்களை சொல்லி தூப தீப காட்டி வணங்க வேண்டும். காலை உணவாக நிவேதன பொருட்களை சாப்பிடலாம். ப பகல் உணவு எப்போதும் போல் இருக்கலாம். இரவு பாலும் பழமும் மட்டும் சாப்பிட வேண்டும் என்று சொல்லி சரஸ்வதியின் அருள் பெறக்கூடிய, அருள் தரக்கூடிய விரதத்தை விளக்கி சொல்கிறாங்க. வாழ்க வளமுடன்.